மனுஷன் இந்த உலகத்தில் நல்லவனா வாழ்ந்தானா கெட்டவனா வாழ்ந்தானா அப்படியெல்லாம் பைபிள் கணக்கெடுக்கிறது கிடையாது. நீ இயேசுவை உன் கடவுளாக இரட்சகராக ஏற்றுக்கொண்டாயா இல்லையா? இல்லைன்னா உனக்கு நரக தண்டனை. இதை பைபிள் மிக தெளிவாக சொல்லுது. அப்படி இருக்கும்போது பைபிள் எங்கடா சொல்லுது அப்படின்னு இவங்க என்கிட்ட கேட்குறாங்கன்னா, இவங்க தங்களுடைய பைபிளை வாசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. சரி, இப்போ இவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்க? இவங்களை பொறுத்தளவு ஒரு கடவுள் தன்னை யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவங்களையெல்லாம் நரகத்துக்கு அனுப்புறாருன்னா அந்த கடவுள் நல்லவர் கிடையாது. அதனால தான் பைபிள் எப்படி சொல்லலை, எங்கள் வசனத்தை காட்டுங்க அப்படின்னு பைபிளில் உள்ள கடவுளை காப்பாற்றுறதுக்காக நம்மகிட்ட வாதாடுறாங்க. அதாவது இயேசு அப்படிப்பட்ட தவறான காரியத்தை செய்ய மாட்டார் அப்படிங்கிறாங்க. அப்போ பைபிள் அப்படி தான் சொல்லுது, இயேசு தன்னை யாரெல்லாம் ஏற்றுக்கலையோ அவங்களையெல்லாம் நரகத்துக்கு அனுப்புவார் அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது அப்படின்னு இப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா? நான் காட்டின இந்த வசனங்கள்லாம் அதை தான் சொல்லுது. இப்போ இவங்க என்ன செய்வாங்க? பைபிளை இவங்க நிராகரிக்கணும். பைபிள் காட்டுற அந்த இயேசுவையும் இவங்க நிராகரிக்கணும். இதுக்கு இவங்க தயாரா?